Time Science நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்குறது என்னன்னா, ரிஷப லக்னத்துக்கு சுக்கிரன் எங்கே இருந்தால் அவர் நல்லதுக்களை பண்ணுறாரு. சுபக்கிரகமாக இருந்து லக்னாதிபதி சுபக்கிரகமாக இருந்து அவர் வந்து ரிஷப லக்னத்திலேருந்து 12 வீடுகளுக்குள்ள எங்கெங்கே இருந்தால் அது நல்ல பலன்களை வழங்குது. அதுலேயும் எந்தெந்த வீடுகளில் இருந்தால் அது பயங்கர, அதாவது கௌரவ பிரச்சனை கொண்டு வருது, இல்லை கெடுதல்களை பண்ணுது அப்படிங்கிறத இப்போ நம்ம காட்டுற பாருங்க. சார் பார்த்துக்கோங்க, நான் வந்து இதுக்கு படுறேன். ரிஷப லக்னம், லக்னாதிபதி சுக்கிரன் லக்னத்தில் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா அதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. அது என்னன்னு சொல்லிடுறேன். 1 2 3 4 5 6 கூடையவராகவும் வந்துடுறாரு. அதனால தான் சுக்கிரன் இங்கே லக்னாதிபதியாகி லக்னத்திலே இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இவர் இங்கே இல்லாமல் 6ல் இருந்துட்டார் அப்படின்னா நேர் ஆப்போசிட்டாக வேலை செய்வார். ஏன்னா அவங்களுக்கு 6 கூடைய பலன்களை தான் அதிகமாக கொடுப்பாரு. கடன், தொந்தரவு, நோய், மற்ற பிரச்சனைகளை தான் கொடுப்பாரு. இங்கே இருக்கும்போது அவர் வீட்டுக்கு மறைகிறார், அவர் வீட்டுக்கு அவர் மறைகிறார், 6ஆம் வீட்டுக்கு அவர் 8ல் மறைகிறார். அப்படிங்கிறப்போ இந்த லக்னத்தில் சுக்கிரன் இருக்கிறது ரொம்ப நல்லது. பொதுவாகவே அந்த ஜாதகர் நல்ல நல்ல அமைப்பில் தான் இருப்பார். சுக்கிர திசை வந்தாலும் சரி, வரல வந்துச்சுன்னா ரொம்ப நல்லது, வரலைன்னாலும் பரவாயில்ல அவங்க ஜாதகத்தில் பிறந்ததுலேருந்து. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கலாங்க 2ஆம் வீட்டில் சுபக்கிரகம் 2ஆம் வீட்டில் இருக்கலாம். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், 2ஆம் வீட்டில் சுபக்கிரகம் இருக்கலாம். இன்னொரு விஷயம், லக்னாதிபதி 2ஆம் வீட்டில் இருக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்ல யோகம். இங்கே இருக்கலாம். நட்பு வீடு வேற, இவர் சுபக்கிரகம் வேற, இந்த வீடும் சுபத்துவமான வீடு, புதனோட வீடு. அதனால இங்கே சுக்கிரன் இருக்கலாங்க. லக்னத்தில் இருக்கலாம், 2இல் இருக்கலாம், 3இல் சுத்தமா இருக்கக்கூடாது. இந்த லக்னாதிபதி சுக்கிரன் மட்டும் இங்கே இருந்துட்டாரு அப்படின்னா அவரு ரொம்ப மோசமான நிலைகளை அனுபவிப்பார். ஏன்னா லக்னாதிபதி இங்கே இருக்கிறது ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். சுக்கிரன் எந்த வீட்டில் வேணாலும் இருக்கலாம், சந்திரனோட வீட்டில் மட்டும் இருக்கவே கூடாது. இருந்தால் அவர் நல்லதுகளை பண்றதே இல்லைங்க. அதுக்கு அடுத்தபடியாக 4ல சுக்கிரன், இது சூரியனோட வீடு, சுக்கிரனுக்கு பகையான வீடு. இருந்தாலும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஏன்னா லக்னத்துக்கு 4ஆம் இடத்தில் அவர் திக்பலம் அடைகிறார். திக்பலம் அடைகிறதுனால கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவார், நல்லது பண்ணுவார். ஆனா கௌரவ பிரச்சனைகளை கொண்டு வருவார். அதாவது கௌரவத்தை கொஞ்சம் இழக்கிற மாதிரியே கொண்டு போகும். ஏன் கேட்டீங்கன்னா, இப்போ வந்து மனைவியா இருந்தால் கணவனை நம்பி இருக்கிற மாதிரி, கணவனா இருந்தால் மனைவியை நம்பி இருக்கிற மாதிரி, அந்த மாதிரி கொண்டு வந்துடும், கௌரவ பிரச்சனைகளை கொண்டு வந்துடும். 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தா, இந்த 4ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுல பணம் பொருளாதாரம் வேணா கிடைக்குங்க, மன நிம்மதி அந்த அளவுக்கு இருக்காது. 5ல இருக்காரு பார்த்தீங்களா, இதுக்கு இது எவ்வளவோ மேலும். 5ல நீசம் அடைஞ்சாலும் அவர் சுபக்கிரகமாகி மூலத்திரிகோணத்தில் இருக்கிறார், நன்மைகளை செய்வார். அதுக்கு அடுத்தபடியா 6 சுத்தமா இருக்கவே கூடாதுங்க. நான் 3 சொன்னேன்ல, அதே மாதிரி 6 இருக்கவே கூடாது. அதுக்கு அடுத்தபடியா 7, 7ல ஏன் இருக்கக்கூடாது அப்படின்னா கல்யாண விஷயத்துல சில பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அதனால 7ல இருக்கக்கூடாதுங்க. 8ல இருக்கலாம். ஏன்னா சுபர் வீடு இருந்தாலும் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏன் இருக்கலாம்னு நான் சொல்றேன்னா, 6 கூட ஒரு 8ல இருக்கலாம்.
அந்த வகையில் அவர் வந்து நல்லதை பண்ணுவார். ஏன்னா ஆறுக்கு வந்து 6 கூட 8ல் இருக்கிற முறையில் சுபத்து குருவோட வீட்டில் இருக்கிறார், அதனால நல்லது பண்ணுவார். 9ல் இருக்கலாங்க, நட்பு வீடு. மூலத்திரிகோணத்தில் பார்த்துட்டாருங்க, மூலத்திரிகோணமாக வந்துடுது. லக்னத்துக்கு மூலத்திரிகோணமாக சுக்ரன் சுபக்கிரகமாகி லக்னத்தில் 9ஆம் இடத்துல இருக்கிற நல்லது. 10 ஒன்று மோசம் இல்லைங்க, ஓரளவுக்கு நல்லா இருக்கும். 11ல் அவர் சுக்கிரன் உச்சம் அடைவார், அதனால 11ல் இருக்கலாங்க. 12ல் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு 12ல் இருந்தால் சுபக்கிரகம் 12ல் இருக்கலாம், இருந்தாலும் இது பகை வீடு, அவரால் அந்த அளவுக்கு எதுவும் பண்ண முடியாது. இன்னொரு இது ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட், 6ஆம் வீட்டை பார்ப்பார். 6ஆம் வீட்டை பார்ப்பார். இந்த 6ல் இருக்கிறத விட மோசம் இந்த 12ல் இருக்கிறது. ஏன் சொல்றேன்னா இந்த 12ல இருந்து 6ஆம் வீட்டை பார்த்துருவாரு. அப்புறம் கெடுபலன்கள் தான் அதிகமாக நடக்கும். மொத்தத்தில் அவர் லக்னத்தில் இருக்கலாம். நீங்களே பாருங்க, 1 2 4 4 சுமார் தான், நான் கணக்கில் எடுத்துக்க மாட்டேன். திக்பலம் அடைகிறாருங்கிறக்காக நம்ம எடுத்துக்கிறோம். 1 2 4 5 8 9 10 11 இதுதாங்க. மொத்தத்தில் அவர் இருக்கக்கூடாத வீடுகள் ரிஷப லக்கணத்துக்கு 3 6 7 12. இந்த வீடுகள் இருந்தால் அவர் நல்ல நன்மைகளை செய்கிறது இல்லைங்க. நீங்கள் வேணால் உங்கள் ஜாதகத்தில் பாருங்கள்.